நவராத்திரிக்கு வீடு ஃபுல்லாக கொலு வைக்கிறது என்னோட வழக்கம். எத்தனை பழைய பொம்மைகள் இருந்தாலும் வருஷா வருஷம் ஒரு புது பொம்மை கட்டாயம் வாங்கிடுவேன். இந்த வருஷம் மயிலாப்பூர் நார்த் மாடா ஸ்ட்ரீட்ல இருக்கிற நற்பவியை கேள்விப்பட்டு போனேன். வாசல்லையே டிவைனா ஒரு கொலு வச்சிருந்தாங்க. பேஸ்மெண்ட்ல நிறைய டெக்கரேஷன் ஐட்டம்ஸும் இருந்தது. பெரிய பொம்மைகள் தான் என்னோட ஃபேவரட். முதல்ல கண்ணில் பட்டது நின்றபாத லக்ஷ்மியும் சரஸ்வதியும். 60 வருஷ பழைய மோல்டுல செஞ்சதால நம்ம பாட்டி காலத்து பொம்மைகளின் அழகு முகத்துல தெரிஞ்சுது. அப்படியே திரும்பி பார்த்தா 4 அடி முருகர் என்னை கட்டி இழுத்தாரு. அதுலயே 3 டைப் ஃபினிஷிங்கோட காமிச்சாங்க பாருங்க. ஏதோ கோயிலுக்குள்ள வந்த ஃபீல்ல புல்லரிச்சு போயிட்டேன். ட்ரெடிஷ்னலாகவும் அதே சமயம் புதுமை கலந்த பல ரேர் பொம்மைகளை சூப்பர் குவாலிட்டியில நல்ல ஃபினிஷ்ல லைட் வெயிட்டா வச்சிருந்தாங்க. படியில மட்டுமாங்க பொம்மைகள் வைப்போம், செட்டு செட்டா கதை சொல்ற பொம்மைகளும் வேண்டாமா? நிஜமா சொல்றேன், இவங்க கிட்ட இருக்கிற மாதிரி செட் பொம்மைகளை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. கொண்டப்பள்ளி டால்ஸும் மரப்பாச்சி பொம்மைகள் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அழகான லட்சணமான பொம்மைகளை பார்த்த சந்தோஷத்தோட யூனிக்கான தட்சிணாமூர்த்தியை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன்.